ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து மாடி தோட்டத்தில் வல்லாரக்கீரை நாங்கள் செடி வச்சுருக்கோம். அந்த கீரையினோட மருத்துவ குணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாங்கள் அந்த கீரையை வச்சு வீட்டில் உபயோகப்படுத்த போகிறோம். நாங்கள் அதுக்காக அந்த ச அந்த கீரையை வந்து நாங்கள் பறிச்சிட்ருக்குறோம். நீங்களும் முடிஞ்சதுன்னா இந்த வல்லாரக்கீரையை பயிர் பண்ணி பாருங்கள். இதனோட மருத்துவ குணம் என்னென்னா, இது நல்லா குழந்தைகளுக்கு மருந்தாக உபயோகப்படும். பசியை தூண்டக்கூடியது, ஞாபக சக்திக்கு நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இது சாப்பிட்டுட்டு வந்தால் வாரம் இரண்டு முறை குழந்தைகளுக்கு இந்த வல்லாரைக்கீரையை சமையல் செஞ்சு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா குழந்தைங்க வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா ஞாபகம் வரும். அதனால் உங்களுக்கு நல்லா பலன் கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. வாரம் இரண்டு முறை கட்டாயமாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. ஞாபக சக்தி நல்லா இருக்கும், பசி நன்றாக இருக்கும். இதுக்கு எல்லாமே உபயோகப்படும் உங்களுக்கு. இந்த கீரையினோட பயன்கள் வந்து இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதன்படி இந்த முறையை நீங்கள் கையாண்டு வந்தால் நல்லது. இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.